91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு ஆடி அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும், இன்றைய திதிகள் அதிகாலை 3:05 மணி வரையிலும் சதுர்தசி, அதற்கு மேல் அமாவாசை. இன்று மாலை 6:11 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் மாலை 6:11 மணி வரையில் கேட்டை, அதற்கு மேல் மூலம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா சூரியனுடன் சேர்ந்து கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் மனதிற்கு ஒரு பெரிய நிம்மதியும் தைரியத்தையும் கொடுப்பார். ஆடி அமாவாசையான இன்றைய நாளில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு மேஷராசி நேயர்களுக்கு. கிரக நிலைகளில் ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் அமைந்திருக்கிறதுனால இந்த ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பானது. இன்றைய நாளில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள், கடலோர அமைப்பில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள் ரொம்ப நல்லது. இந்த ஆலய தரிசனங்கள் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளுக்கான புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும். இதை அன்னதானமாக செய்து உங்கள் செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ராசியில் சுக்கிரனும் மற்றும் சந்திர பகவான் நமக்கு 3ஆம் இடத்தில் சூரியனுடன் இருப்பது ஒரு மிகப்பெரிய தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் பெருகும். இன்று அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களும் உங்களுக்கு முடியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதனும் குருவும் ராசியில் இருப்பது, சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது மற்றும் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பது, இந்த சொற்சேத்திரங்கள் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சந்திரன் மிகவும் சாதக பலனை கொடுப்பார். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் இன்று தடைகள் என்பது இருக்காது. பல காலமாக நீங்கள் சந்திக்க விரும்பக்கூடிய நண்பர்களையோ அல்லது உறவினர்களையோ இன்றைய நாளில் சென்று சந்தித்து உங்களினுடைய முயற்சிகளை செய்தால் இந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த ஆடி அமாவாசை நல்ல நாளில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்று சிவன் ஆலய தரிசனம் செய்து பச்சரிசி தானம் செய்தால் இந்த கிரக நிலைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதும் பல காலமாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் சற்று மனதில் லேசான ஒரு குழப்பங்கள் இருக்கலாம், மன வருத்தங்கள் இருக்கலாம். சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் இந்த மனக்குழப்பங்களுக்கு காரணமாக இருப்பார்கள். இன்று அரிசி தானம் செய்வது நல்லது கடகராசி அன்பர்கள். இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் அமைந்திருப்பது உங்கள் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கலாம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனின் தோஷங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் முக்கியமான விஷயங்களை பேசுவதோ அல்லது முக்கிய முடிவுகளை எடுப்பதோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். இன்று ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் சிவனாலய வழிபாடும் அரிசி தானமும் சிறந்தது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் கால சர்ப்ப தோஷ நிலையாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த கால சர்ப்ப தோஷ நிலையில இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரமும் ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் ராகு சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் அவர்களினுடைய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மனதில் ஒரு பாரத்தை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக, வியாபார சம்பந்தப்பட்ட ரீதியாக இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் விநாயகர் ஆலயத்தில் சிதறு தேங்காய் உடைத்து உங்களினுடைய வெளியூர் பிரயாணங்களை ஆரம்பிக்கலாம். மனதில் இருக்கக்கூடிய கிளேசங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வுகள் நீங்கும். இன்று உங்களினுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகளும் உங்களுக்கு ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் இவர்களினுடைய நட்பு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகளை கேட்கலாம். இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ஆடி அமாவாசையான இன்றைய நாளில் சூரியனும் சந்திரனும் லாபத்தில் இருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்று புதிய முயற்சிகளை எடுத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கும். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவும் அமையும். பல நாட்களாகவே உங்கள் நண்பர்களிடத்தில் வாங்கின இந்த கடன் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல், உறவினர்களிடத்தில் இருந்து வந்த இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இன்று உங்களுக்கு தீரும். உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு உதவி செய்வார்கள் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி மற்றவர்களிடத்திலிருந்து கிடைக்கலாம்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவான் சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். ஆடி அமாவாசையான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலையும் நிம்மதியும் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சூரியனுடன் சேர்ந்திருப்பது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ வரலாம். குடும்பக்காரகன் வாக்குக்காரகன் ஆகிய செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதும் மற்றும் சூரியன் 10ஆம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருப்பதும் துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபார ரீதியாகவோ அல்லது பொருளாதாரத்தில் கடன் பிரச்சனைகளோ இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக இன்று பெரிய உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய நட்புகள் மற்றும் அரசு தலைவர்கள் அல்லது அரசாங்கத்தில் பெரிய பதவிகளில் இருப்பவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நெடுநாளாக இருந்து வந்த மன பாரங்கள் தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களோ அல்லது பய உணர்வோ நீங்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இவர்கள் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்யலாம். அமாவாசை திதியாக இருப்பதனால் இன்று சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் சிறப்பு. ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் பார்க்கலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் மிகுந்த நாளாக இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். மாலை நேரத்தில் இவர்கள் சிவனாலய வழிபாடு சிறந்தது. இன்று காலையில் தனுசு ராசி நேயர்களுக்கு உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அமாவாசை திதியாக இருப்பின் நீங்கள் பித்ரு காரியங்களில் வழிபாடும் ஈடுபாடும் இருக்க வேண்டும். இந்த பித்ரு காரியங்கள் செய்த பின்னர் இன்று மாலை நேரத்தில் அரிசி தானம் செய்ய பித்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தீரும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை மற்றும் கிரக சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். உத்ராடம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல மாதங்களாக உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நண்பர்கள் மூலமாக தீரும். அலுவலக விஷயமாக எடுக்க வேண்டிய முடிவுகளை இன்று மாலை நேரத்தில் எடுக்கலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த மன வேற்றுமையும் மாறும். இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்ப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாகவே அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் சஞ்சாரம் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் மனதில் நல்ல ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வரக்கூடிய நாளாகவே அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய பாரங்களும் குறையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகள் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம், இந்த கிரக சேர்க்கைகள் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பல காலமாக வியாபார தொய்வு மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று சற்று உடல் சோர்வை கொடுக்கும். பைரவரினுடைய வழிபாடும் மற்றும் இன்று அமாவாசையாக இருப்பதனால் சரபேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசியில் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அமாவாசை திதியில் இன்று மாலை நேரத்தில் சிவன் ஆலய தரிசனமும் இன்றைய நாளில் சிவன் அடியார்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானங்கள் செய்ய ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
கடன் கொடுப்பது மற்றும் கடன் வாங்குவதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று உங்கள் பிள்ளைகளால் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.